வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்போடு இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. நம்ம வாளையார் பைபாஸ் இருக்குல்லங்க, பைபாஸ்லேருந்து வெறும் ஐநூறு மீட்டரில் உங்களுக்கு சூப்பரான ஒரு கண்ணு தோப்புங்க. வாளையார் பைபாஸ் ஒட்டி நம்மளுக்கு பூமி கிடைக்கிறதுல சிரமங்க. பைபாஸ் ஒட்டியே ஒரு ஐநூறு மீட்டரில் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு தோப்பு வந்துருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறது இந்த கார் நிற்கிது பாருங்க, அதில் அந்த மண் தடங்க, அது இருபது அடி மண் தடத்தில் நம்மளுக்கு தர்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒரு சர்வீஸ் இருக்குங்க. இதில் மூணு பேர் அண்ணன் தம்பிங்க. அதில் மூணில் ஒரு பங்கு நம்மளுக்கு இது வந்துருங்க. இருபது அடி தனி தடத்தோட இந்த தடம் தாங்க. இருபது அடி தனி தடம் உங்களுக்கு யாரும் இடைஞ்சல் இல்லாமல் உங்களுக்கு சூப்பரான ஒரு பூமிங்க. நல்லா தண்ணி சௌரியம். ஏன்னா இந்த வாளையார் டேம் பக்கத்துலனா உங்களுக்கு தெரியும் தண்ணி சௌரியம் அந்த அளவுக்கு சூப்பரான தண்ணி சௌரியத்தோடு இருக்குங்க. நம்மளுக்கு போக்குவரத்துக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் அரை கிலோமீட்டர், அதான் ஐநூறு மீட்டரில் உங்களுக்கு நம்ம பைபாஸ்லேருந்து வந்துக்கலாங்க. மொத்தம் இது ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு ஒன்றரை கோடி கேட்குறாங்க. இது உடனடி கிரைனா கண்டிப்பாக இதுலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டே டைரக்ட் டைரெக்டாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம அனுசரித்து வாங்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.